இன்றளவில் நாங்கள் ஓய்வு பெற்றவர்களுடைய கொடுப்பனவை மூவாயிரத்தினால் அக்டோபர் மாதத்திலிருந்து அதிகரித்திருக்கின்றோம். அதை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போல் அடுத்த வரவு செலவு திட்டத்தின் போது நாங்கள் நியாயமான சம்பள அதிகரிப்பையும் அரசு ஊழியர்களுக்கு வழங்க நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போல் எமது நாடு ஐந்து வருடங்களுக்கு குறைந்த பிள்ளைகளுடைய போசாக்கின்மை பிரச்சனை நிலவுகின்றது. அந்த போசாக்கின்மை நாங்கள் அறிவோம். அந்த சுகாதார பிரச்சனை மாத்திரமல்ல, எதிர்காலத்தில் ஒரு சமூக பிரச்சனையாக உருவெடுக்கக்கூடியது. செயற்திறனற்ற குழந்தைகள் சமூகத்துடன் ஒன்றிணைய முடியாத குழந்தைகளாக மாற்றப்படலாம். எனவே இந்த வறுமை இதற்கான காரணமாக அமைகின்றது. எனவே நாங்கள் அந்த ஐந்து வருடங்களுக்கு குறைந்த பிள்ளைகளுடைய போசாக்கின்மையை ஒழிப்பதற்கான ஒரு வேலை திட்டம் அவசியம். எனவே அதற்காக அப்படிப்பட்ட பிள்ளைகள் இருக்கின்ற குடும்பங்களுக்கு நாங்கள் ஒரு கொடுப்பனை வழங்குவதற்கான ஒரு வேலை திட்டத்தை ஆரம்பிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம், போசாக்கின்மை குழந்தைகளை மேம்படுத்துவதற்காக. அதே போல் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு தன்னுடைய வயிற்றில் ஒரு குழந்தை சுமந்த பிறகு அவர்கள் பல நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு அவர்களை பாதுகா கர்ப்பிணி தாய்மார்களை பாதுகாப்பதற்கான போசாக்கு உணவை வழங்குவதற்கான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தற்போது இருக்கின்ற நிலவுகின்ற வறு இந்த கஷ்ட இந்த வறுமையை ஒழித்து பொருட்கள் சேவைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்க இருக்கின்றோம். அது தொடர்ச்சியாக நீண்ட காலமாக அரசாங்கத்தினால் செய்யக்கூடிய ஒரு செயற்பாடு அல்ல. எந்த ஒரு அரசாங்கத்திலும் எந்த ஒரு சூழலிலும் பொருளாதாரத்திலிருந்து ஒதுக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். பொருளாதார தொடர்பே இல்லாத மக்கள் வாழ்ந்து வருகின்றார். அது அபிவிருத்தி அடைந்த நாடுகளிலும் அப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட மக்களுக்கு அந்த சமூகத்தினரை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கடமையாகும். அதை நாங்கள் கைவிடப் போவதில்லை. நிச்சயமாக ஆஹ் விசேட தேவையுடைய நபர்களை எடுத்துக்கொண்டால், ஒரு குடும்பத்துக்கு சென்று பார்த்தால் அந்த குடும்பமே சீரழிந்து தான் இருக்கும். இது ஒரு அவர்களுக்கு கலாச்சார வாழ்க்கை இல்லை. அந்த பிள்ளையுடன் முழு வாழ்நாளிலும் சகோதரர்கள் பெற்றோர்களுடைய வாழ்க்கை அந்த பிள்ளையுடைய அந்த இயலாமையுடனே கலந்து செல்கின்றது. எனவே அந்த அந்த நிலைமையை அந்த குடும்பம் அப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லை. எனவே அந்த இயலாமையுடைய நபர்களை பாதுகாப்பதற்கான ஒரு விசேட வேலை திட்டத்தை அவர்களுக்கான கொடுப்பனை வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எமது அரசாங்கம் சகல பிரஜைகளையும் பாதுகாக்கின்ற கவனிக்கின்ற ஒரு அரசாங்கமாகவே செயற்பட வேண்டும். அது சகல அரசாங்கத்திலும் பொறுப்பாகவும் சகல அரசாங்கத்திலும் கடமையாகும். எனவே அந்த கடமையை நாங்கள் நிறைவேற்றுவோம். அந்த பொறுப்பினை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அது வறுமை ஒழிப்பதற்காக அந்த வறுமை எப்போதும் அதுக்கான மானியங்கள் கொடுப்பனவுகளை வழங்கி வறுமையை ஒழிக்க முடியும் என்று நாங்கள் கருத மாட்டோம், நம்பவில்லை. அந்த வறுமையை ஒழிக்க வேண்டுமாக இருந்தால் பயன்மிக்கதான பொருளாதார செயற்பாடுகளுக்கு நாங்கள் பங்களிப்பை நல்க வேண்டும். வறுமையில் இருக்கின்ற பலர் விவசாயத்துறையில் ஈடுபடுகின்றவர்கள் இருக்கின்ற விவசாயத்துறையை லாபகரமான தொழில்துறையாக மாற்றாமல் அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க முடியாது. அதே போல் கடற்றொழில்துறையை எடுத்துக்கொண்டால் கடற்றொழிலில் லாபகரமானதாக தொழில்துறையாக மாற்றாமல் கடற்றொழிலாளர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்க முடியாது.
நான் நானும் மிஸ்டேக் முடியுது. நம்மளோட ஜஹானாவிட்டு போற அந்த மக்கள் இந்த மக்கள் ஒரு ஒரு கொஞ்சம் வீக்கானவர்கள்.
எனவே நாங்கள் எமது முதல் முயற்சியாக தற்போது அவர்கள் ஈடுபடுகின்ற அந்த பொருளாதார முயற்சியை
ஆனால் முழுக்காட்டா அவங்களுக்கு ஒரு பாப்போம் கிடந்த
நியாயமான லாபகரமான தொழில்துறையாக மாற்றுவதற்கான பங்களிப்பை நல்க வேண்டும். தற்போது அந்த பொருளாதார நடவடிக்கைகள் மாத்திரம் போதாது, புதிய வருமானம் ஈட்டும் வழிமுறைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும், உருவாக்க வேண்டும். எனவே அதற்காக நாங்கள் சிறிய நடுத்தர கைத்தொழில் முயற்சிகளை ஆரம்பிக்க நான் தேர்தல் மேடைகளையும் தெரிவித்திருக்கின்றோம். அது ஒரு கலாச்சாரமாக மாறி இருக்கின்றது. தற்போது நாட்டை கைவிட்டு செல்கின்ற ஒரு கலாச்சாரமும் பலர் மத்தியில் இருக்கின்றது. நாட்டை கைவிட்டு செல்கின்ற கலாச்சாரத்துக்கு பதிலாக எமது நாட்டில் இருந்துகின்ற நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு கலாச்சாரமாக இது மாற்றி அமைக்கப்பட்டு அதுக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, அதுக்கு தேவையான முது மூலதனம், அதுக்கு தேவையான சந்தை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பது அரசாங்கத்தின் கடமையாக இருக்கின்ற நாங்கள் கருதுகின்றோம்.
இல்லை, என்கிட்ட எல்லா ஆளும் பார்த்துட்டு சொல்லுங்க.
எனவே எமது நாடு இந்த சந்தை பொருளாதாரம் போதுமானதாக இல்லை.
அதை விட பெஸ்ட் இதை விட என்கிட்ட ஸ்டேட்டஸ் இருக்கு
முப்பத்தெட்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள். அன்றாட சந்தை முப்பத்தெட்டு லட்சம் பயன்படுத்துகின்ற சந்தை.
ஸ்டேட்டஸ் போடல. பாத்தியா?
இது சிறிய ஒரு சந்தை. எமது முயற்சியாளர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, வர்த்தகர்களுக்கு இந்த சிறிய சந்தையை மாத்திரம் நம்பி வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பொருளாதார வளர்ச்சியை அல்லது வளர்ச்சி பெற்ற முயற்சியாளர்களாக மாற முடியாது. எங்களுடைய எதிர்பார்ப்பு எனவேதான் இந்த கைத்தொழிலாளர்களை, முயற்சியாளர்களை இலங்கையிலிருந்து வெளியில் அனுப்ப வேண்டும். இவர்கள் புதிய சந்தைகளை நாங்கள் தேட தேட வேண்டும். எமது வெளிநாட்டு தூதுவராலயங்களை இதற்காக நாங்கள் மறுசீரமைக்க இருக்கின்றோம். எமது வெளிநாட்டு தூதுவர் சேவை, இந்த ராஜதந்திர சேவைக்கு பொறுப்பு இருக்கின்றது, கடமை இருக்கின்றது. ஆனால் அதுக்கு அப்பாற் சென்ற ஒரு தொடர்பை நாங்கள் பேண வேண்டும். புதிய சந்தைகளை கண்டுபிடிக்கின்ற இலங்கை கைத்தொழிலாளர்களுக்கு எவ்வாறு பெற்றுக் கொடுப்பது என்பது தொடர்பில் அவர்கள்